இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபீல் குட்டான டைம் டிராவல் மூவி பத்தி தான் பார்க்க போறோம். படத்தோட பேர் வந்துட்டு இந்த டைம் டிராவலர்ஸ் ஒய்ஃப் 2009 வெளியாகுது. இதோட ஒன் லைன் கான்செப்ட் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ நினைக்கிற ஒருத்தனுக்கு ஒரு வித்தியாசமான டைம் டிராவல் பண்ணக்கூடிய பவர் ஒன்று கிடைக்குது. அதாவது தான் எங்க எப்படி எந்த காலத்துக்கு போறங்கிறத பத்தி எந்த ஒரு புரிதல் இல்லாத, தன்னால கட்டுப்படுத்த முடியாத ஒரு டைம் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பவர். அதாவது அன்றாட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, அதாவது சாப்பிடும்போது, தூங்கும்போது, நடக்கும்போது, குளிக்கும் போது, தூங்கிட்டு இருக்கும்போது முதற்கொண்டு தன்னுடைய தினசரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு தன்னை அறியாமலே தன்னை கட்டுப்படுத்த முடியாமலேயே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டைம் டிராவல் பண்ணி போற ஒருத்தனுக்கு ஒரு பொண்ணு அவனுடைய வாழ்க்கையில வந்தா அவங்க எப்படிதான் சேர்ந்து வாழ்வாங்க, என்னென்ன பிரச்சனைகளை அதனால வந்துட்டு ஃபேஸ் பண்றாங்க, கடைசியில என்னதான் ஆச்சுங்கிறத ரொம்பவும் எமோஷனலா அப்படியே லவ்வபிளா ஃபீல் குட்டா கொண்டு வந்த இந்த மூவி தான் the time travellers ஒய்ஃபுங்க. சரி, இந்த படத்தோட கதைக்குள்ளார போகலாமா? இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு அம்மா பையனும் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா பாட்டு படிச்சுக்கிட்டே கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வந்துட்டு அது ஒரு விண்டர் சீசன், அது மட்டும் இல்லாம கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா அப்படி கார்ல போயிட்டு இருக்காங்க. விண்டர் சீசன் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற ரோட்ஸ் எல்லாம் பனியால ஒரு மாதிரி வலு வலுந்தா இருக்கும், ஒரு கிரிப்பே கிடைக்காது, நம்ம நடந்து போனா கூட வழுக்கி விட்டுரும், அந்த மாதிரி தான் ரோட்ஸ் எல்லாம் இருக்கும். இதுல நம்ம கார்ல வேகமா போனோம்னா கண்டிப்பா கண்ட்ரோல் கிடைக்காது. அப்படிதான் இவங்க வேகமா போயிட்டு இருக்கச்ச கட்டுப்பாட்டை இழந்து எங்களுடைய கார் அப்படியே எதிர்த்தாப்புல வந்த வண்டி மேல மோதி போயிருது. மோதின மோதல என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய வண்டி வந்து அவங்க கிட்டே கண்ட்ரோல் இல்லாம அங்கனக்குள்ளாரே வந்துட்டு ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க, அப்ப பின்னால இருக்கிற தன்னுடைய பையன் அப்படியே பயந்து போயிட்டு கத்த ஆரம்பிச்சுதான். என்னன்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்க்கும்போது அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மறைய ஆரம்பிச்சுதான். அந்த நொடியில அவங்க பார்த்துட்டு இருக்க நேரத்துல எதிர்த்தாப்புல இன்னொரு ட்ரக் வந்து இவங்க வண்டியில மோதி அந்த இடத்துல பிளாஸ்ட் ஆகி அந்த அம்மா அந்த இடத்துல வந்து இறந்து போறாங்க. சோ உள்ள இருந்த அந்த பையனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ட்ரெஸ் இல்லாம அந்த ஆக்சிடென்ட இவன் வெளியே நின்னு கண்ணு முன்னால பாத்துக்கிட்டு இருக்கிறான். உள்ள இருந்தவன் எப்படா வெளியே வந்தான் அப்படின்ட்டு பார்த்துட்டு அவங்க வந்து கார் வேற ஆக்சிடென்ட் தீப்பத்தி எடுதுல, அம்மா அப்படி இறந்து போயிட்டாங்கன்னு பதறி போயிட்டு அழுதுகிட்டு அந்த கார் பக்கமா போக, அப்ப அங்கிருந்து ஒருத்தன் வந்து என் கையை பிடிச்சு இழுத்துட்டீங்க பாரு, உங்க அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க, அவங்களை இனிமேல் காப்பாற்ற முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, நீ மட்டும் எப்படி தப்பிச்சுன்னு சொல்லிட்டு பாக்குறியா, அந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாலே அந்த ஒரு கணம் டைம் டிராவல் பண்ணி நீ வெளியே வந்துட்ட, சோ கண்ணு முன்னாலே உங்க அம்மா மட்டும் அந்த விபத்துல இறந்து போயிட்டாங்க, இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த நொடியில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்னால இனிமேல் டைம் டிராவல் பண்ண முடியும், ஆனா அதுல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்குது, உன்னால நினைச்ச இடத்துக்கோ நினைச்ச காலத்துக்கோ டைம் டிராவல் பண்ண முடியாது, அதுவே ஆட்டோமேட்டிக்கா தான் நடக்கும், உன்னால வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் நான் எதுக்காக உன்ட்ட சொல்லணும் தெரியுமா? நான் யாரும் சொல்லி நான் பாக்குறேன், ஏன்னா நீ தான் நான், நான் தான் நீ, நான் உன்னோட எதிர்காலத்துல இருந்து வந்திருக்கிறேன், இதை பத்தி உங்களோட